நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்க அண்ணன் செஞ்ச தப்புக்காக நீங்க ஏன் உங்களுக்கு தண்டனை கொடுத்துக்கணும்?
உங்களுக்கும் அப்போ ஒன்றும் பெருசா வயசாயிடல? ஆ, உங்களுக்கும் நிறைய கனவுகள் இருந்தது, உங்களுக்கும் நிறைய ஆசைகள் இருந்தது.
இதோ உங்களோட எல்லா பொருட்களையும் நான் பேக் பண்ணிட்டேன். இப்ப ஆண்டவன் புண்ணியத்துல உங்க பிரயாணம் நல்லபடியா இருக்கணும். நீங்க நிம்மதியா அந்த ஊர்ல போய் இறங்கணும், அவ்வளவுதான். அங்க போய் சேர முழுசா ஒரு நாள் ஒரு ராத்திரி ஆகும்னு ஆலோக் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எப்படிங்க அவ்வளோ நேரம் நீங்க வானத்துல பூமியை விட்டு அவ்வளோ மேல?
பறக்கணும்னு ஆசைப்பட்டா பூமி விட்டு போய் தான் ஆகணும் ஷைலு.
என்னங்க, எவ்வளோ தூரம் பறந்தாலும் உலகத்துல உள்ள எல்லா பறவையும் திரும்பவும் அதோட கூட்டுக்கே திரும்பி வந்துடும். நீங்க அங்க போய் இறங்கின உடனே மறக்காம எனக்கு தகவல் சொல்லுங்க. அம்மா அப்பாவுக்கு கவலையா இருக்கும்.
அப்ப உனக்கு ஷைலு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயமா?
எதுக்காக பயப்படுறீங்க? அமெரிக்கா போகணுங்கிற உங்களுடைய கனவு நிறைவேற போகுது. நமக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து நீங்க திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் வெளிநாடு போகணும், அமெரிக்கா போகணும், அது என் கனவுன்னு சொல்றீங்க. இப்ப நீங்க கண்ட கனவு நிறைவேற போற நேரத்துல உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
ஆ, சந்தோஷமா இருக்கு. ஷைலு, உனக்கு பயமா இல்லையா?
என்னங்க நீங்க, நான் ஏன் பயப்பட போறேன்? முதல்ல நீங்க எந்த விஷயத்தை நினைச்சு பயப்படுறீங்கன்னு சொல்லுங்க.
உன்னை விட்டு தூரமா தனியா போறமேங்கிற பயம். நீ இல்லாம, குழந்தைங்க இல்லாம, அப்பா அம்மா இல்லாம. ஷைலு, நான் எடுத்த முடிவு தப்பான முடிவு கிடையாதுல்ல?
பறவை பறக்கும்போது தன்னுடைய கூட்டையும் தூக்கிக்கிட்டு பறக்க முடியாதுல்ல? அது எப்படியும் தனியா தானே பறந்தாகணும். வெறும் ஒரு வருஷம் தானே போக போறீங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள போயிடும். ஒரு வருஷத்துல வந்துடுவீங்கல்ல?
ம், ஆமா. இன்ஃபேக்ட் என் ஆஃபீஸில் ஏற்கனவே ஒருவேளை ப்ராஜெக்ட் ஒரு வருஷத்துக்கு மேலே போச்சுன்னா நான் என்னோட மனைவி குழந்தைங்களோட இருக்கணும்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா ரிசைன் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கேன். ஷைலு, ஒருவேளை நீயும் குழந்தைங்களோட அமெரிக்கா வர வேண்டியிருக்கும். தயாராயிரு.
அத அப்ப பாத்துக்கலாங்க. இந்தாங்க, இதுல சில போட்டோஸ் எல்லாம் இருக்கு. நானும் நீங்களும் குழந்தைங்களோட சேர்ந்து எடுத்தது. குடும்பத்தோட நாம சேர்ந்து இருந்த அழகான நிமிஷங்கள் இந்த போட்டோல இருக்கு. என்னங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஒரே வருஷத்துல உங்களுடைய வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அதான் நானே சொல்றேன் இல்லைங்க, என் வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை.
Stop it Ishaan, behave yourself.
ஏய் சோனா சோனா, இரு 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 இரு.
என்னாச்சு? நீ என்ன பண்ற Ishaan?
கட்டில செக் பண்ணிட்டு இருக்கேன், பார்த்தா தெரியலையா உனக்கு?
ஓ யா, சரியா செக் பண்ண.
ஆ, ஒரு நிமிஷம் இரு. இந்த பக்கம் நல்லா தான் இருக்கு. ஆ, பர்ஃபெக்ட். சோனா சோனா, இதை பாரு. இன்னைக்கு என்ன பண்ணாலும் இந்த கட்டில உடையவே கூடாதுண்ணா. இல்லைன்னா அதுக்கப்புறம் நாளைக்கு எல்லாரும் முன்னாடி நம்ம மான கப்பல் ஏறிடும். எனக்கு வெக்க வெக்கமா வருது.
அது எதுக்கு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க? என்னமோ நான் பெட்டை உடைச்ச மாதிரி பேசிட்டு இருக்க.
அப்படியா? இந்த பெட்டை உடைச்சது நானுன்னு சொல்ல வரியா Suhana?
ஆ Ishaan, நீ தானே இந்த பெட்டை உடைச்ச.
ஓகே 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 சோனா, இங்க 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 வா, இங்க வா. சோனா, இது பாரு. இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணிக்கலாம் சரியா? இதுக்கப்புறம் நம்மளுடைய அன்பை பெட்டுக்கு வெளியே காட்டிக்கலானே, okay?
Ishaan,
ம்
டே பை டே நீ ரொம்ப வெக்கம் கெட்டவனா ஆயிட்டு போற.
ம்
And you behaving like a kid, yeah?
Kid? ஏய் சோனா, இங்க வா. தாத்தா அடிக்கடி சொல்லுவாரு, ஒரு மனுஷன் எப்பவுமே கண்ணாடி முன்னாடி, குழந்தைங்க முன்னாடி, குரங்குக்கு முன்னாடி, அப்புறம் அன்பான மனைவிக்கு முன்னாடி குழந்தை மாதிரி மாறிடுவானா.
ரியலி?
ம்.
OMG, குரங்கு monkey? Hello, how dare you? நீ மங்கியையும் ஒய்ஃபையும் சேர்த்து கம்பேர் பண்றியா? உன்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் ஒண்ணா? How cheap yeah.
ஏய் ஏய் Suhana, Sona, இதை பாரு, இதை பாரு சோனா.
No no.
நான் சொன்னதை நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. ஐ மீன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொன்னேன். ஏய் ஏய் சோனா சோனா, இது சண்டை போடுறதுக்கான நேரம் இல்லை, புரிஞ்சுக்கோ. இது அன்பா இருக்க வேண்டிய நேரம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நாள் பூரா எவ்வளோ சண்டை போட்டாலும் ராத்திரியில ரெண்டு பேரும் அன்பா தான் இருக்கணும்.
12 மணிக்கு யார் மெசேஜ் பண்றா? ஓ, ரிமைண்டர்.
காதலிக்கிறதுக்கு கூட ரிமைண்டர் வச்சிருக்கேன்னு சொல்லிடாத.
இல்லை இல்லை சோனா, அது இன்னைக்கு எங்கள் அம்மா அப்பாவுடைய அனிவர்சரி, அந்த reminder message.
Really, that's amazing. No, let's celebrate. We'll have lots of fun together. ஒரு வேலை பண்ணு, கிஃப்ட்ஸ் வாங்கிட்டு வரலாம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், அப்புறம் கேக் வாங்கிட்டு வரலாம். ஓகே?
இல்லை Suhana, எப்போ பெரியப்பா இந்த வீட்டை விட்டு போனாரோ அப்பா அன்னிலேருந்து அவரோட மேரேஜ் அனிவர்சரியை கொண்டாடுறதே இல்லை. அந்த மாதிரி பண்ணால் திரும்பவும் பெரியம்மாவுடைய கடந்த காலத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஆகிடும்.
How sweet. அப்பா நிஜமாவே கிரேட் தான். அட்லீஸ்ட் நம்ம போய் அவங்களுக்கு விஷாவது பண்ணிட்டு வரலாம்ல. நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் இதுதானே அவங்களுக்கு first anniversary. Let's go and wish them. Yeah, வா, let's go. வா போலாம்.
எல்லா போட்டோவும் நஞ்சு போச்சு இல்ல?
பாதி அழிஞ்சும் போச்சு.
ஆனா ஞாபகங்கள் அழியறது கிடையாதே. அப்படி அழிஞ்சிருந்தா நீங்க இப்படி போட்டோ வச்சுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்க மாட்டீங்க.
ரெண்டு விதமான வாழ்க்கை இருக்கு ராதா. ஒண்ணு இப்ப நாம வாழற வாழ்க்கை, இன்னொன்னு இந்த மாதிரி பழைய ஆல்பத்துக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்கோம். அதை நாம சில நேரத்துல இந்த மாதிரி திறந்து பார்த்து அதுல இருக்கிற தூசியெல்லாம் தொடச்சிட்டு அதை நினைச்சு பார்த்துக்கலாம்.
தூசு படிஞ்ச பழைய வாழ்க்கை எப்பவும் கஷ்டத்தை தான் கொடுக்கும். அண்ணி, இது அந்த படம் தானே? அண்ணா அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி உங்க கூட சேர்ந்து எடுத்துக்கிட்டது, சரிதானே?
உனக்கு ஞாபகம் இருக்கா ராதா? உன்னோட பெரிய அண்ணன் முதல் தடவை அமெரிக்கா போகும்போது எவ்வளவு பயந்து போயிருந்தாரு.
எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏர்போர்ட்ல கூட அவருடைய முகத்தை பார்த்தேன். அவர் கண்ணெல்லாம் கலங்கி போய் இருந்தது.
ஆனா உங்க கண்ணுல சந்தோஷம் மட்டும்தான் இருந்தது.
நான் எப்படி அழ முடியும்? என்னோட அழுக உங்க அண்ணனை பலவீனப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் அழல. அந்த நேரத்துல அவரை நான் நிரந்தரமா இழந்துடுவேன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. ஒரு வருஷத்துல திரும்பி வரேன்னு சொல்லிட்டு போனாரு.
அபர்ணாவும் இந்தரும் எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. இந்தர் எல்லார்கிட்டயும் ரொம்ப சந்தோஷமா ஒரு வருஷம் கழிச்சு அப்பா வருவாரு, என்னை கூட்டிட்டு போவாருன்னு சொன்னா. அமெரிக்கா போறதுக்கு எவ்வளவு ஆர்வமா இருந்தான்ல. ஒரு வருஷம் கழிச்சு அமெரிக்கா போயிடுவேன்னு சொல்லும்போது அவன் கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம இருந்தான்.
ஒரு வருஷம் ஒரு வருஷம்னு காத்திருக்க ஆரம்பிச்சு பல வருஷங்கள் ஆயிடுச்சு.
ஞாபகம் இருக்க, ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு சாக்கு. இங்க வேலையை கூட விட்டுட்டு போயிட்டாரு. அந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லல.
5 வருஷத்துக்கு அப்புறம் அவர் வந்தாருல்ல. 5 வருஷம். ஆனா அப்பவும் என்னால புரிஞ்சிக்க முடியல. எப்படியோ தாமதமானாலும் அவரு வீட்டுக்கு வந்துட்டாரேன்னு நினைச்சேன். இனிமே நிரந்தரமா அவரு எங்க கூடவே இருப்பாருன்னு நினைச்சேன்.
உங்களுக்கு எப்படி இது தெரியாம போச்சு பெரிய அண்ணி? அவர் இங்க திரும்பி வந்தப்போ யாருடைய கண்ணையும் பார்த்து அவர் நேரா பேசவே இல்லையே.
நான் என்ன பண்றது ராதா? 5 வருஷம் கழிச்சு அவர் வந்தாரு. எவ்வளவு சந்தோஷப்பட்டேன். அப்புறம் குழந்தைங்க அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு புரியவே இல்லை ராதா.
அவர் மாறி இருந்தார் அண்ணி.
இல்ல ராதா, இல்ல இல்ல, உண்மை என்னன்னு எனக்கு தெரியும். அவர் மாறவே இல்லை. அவருக்கு எங்களோட உறவு வச்சுக்கிறதுல விருப்பம் இல்லை. அவர் தனக்குன்னு ஒரு தனி உலகத்துல வாழ்ந்தாரு.
Yeah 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 fine, just give me half an hour. அரை மணி நேரத்தில் அங்கே இருப்பேன். Okay, bye, take care.
என்னங்க நீங்க மறுபடியும் கிளப்புக்கு போறீங்களா? என்னங்க நீங்க இவ்வளோ வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, கொஞ்ச நேரமாவது வீட்டில் இருக்கலாம். இல்ல குழந்தைங்களோட கொஞ்ச நேரம் செலவு பண்ணலாமே, சந்தோஷப்படுவாங்க. நானும் உங்ககிட்ட முக்கியமான விஷயங்கள்லாம் பேசணும், நம்ம குடும்பத்தை பத்தி.
You know what Shailu, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. இப்போ எனக்கு அவங்கள பார்க்கறது தான் ரொம்ப முக்கியம்.
அப்படி இல்லைங்க, நமக்கு நேரம் குறைவா இருக்குல்ல. நாம இந்தர் அபர்ணாவோட ஸ்கூலுக்கு போகணும், அவங்களோட டிசி எல்லாம் கேட்டு வாங்கிட்டு வரணும்ல. அந்த ஊர்ல அமெரிக்கால ஸ்கூல்ல சேர்க்கணும்னா அவங்க இந்த சர்டிபிகேட்லாம் கேட்பாங்கல்ல. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவுக்கு போகணும்னா விசா அப்ளை பண்ணணுமா, அதுக்கு நேரமாகும்னு அலோக் சொன்னாரே. அப்புறம் இந்த நேரத்துல அந்த ஊர்ல குளிரா இருக்குமாமே, நம்ம ஊர் துணியெல்லாம் அங்க சரிப்பட்டு வருமா? சரிப்பட்டு வரும்ல, சொல்லுங்க.
Shailaja, the thing is that actually எனக்கு என்ன தோணுதுன்னா, நீயே பாரு, அபர்ணா, இந்தர் மொத்த ஃபேமிலியோடையும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
ம்
You know they are so attached.
ம்
இந்த நேரத்தில் அவங்க அமெரிக்கா வர்றது சரியா இருக்காது.
அப்படின்னா நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்க?
ஷைலஜா, புது கண்ட்ரி, புது ஆளுங்க, புது அட்மாஸ்பியர், ரெண்டு பேருக்கும் அங்கே ரொம்ப ப்ராப்ளம்ஸ் ஆகிடும்.
ஓ, அத சொல்றீங்களா? இல்லைங்க, பசங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராதாங்க. ஏன்னா அவங்க பெரியவங்களாயிட்டாங்க, டக்குன்னு ஃப்ரெண்டு பிடிச்சிருவாங்க. இங்க கிடைக்காத ஒண்ணு அவங்களுக்கு அங்க கிடைக்குமே, அப்பாவோட துணை. அதுவும் இல்லாம நானும் அவங்க கூட தானே இருப்பேன்.
ஷைலஜா, நான் இப்போ உங்கள் எல்லாரையும் அங்கே கூட்டிகிட்டு போக முடியாது. I will not be able to take you there. ஏன்னா கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது.
என்ன?
வா வா, முதல்ல உட்காரு, நான் உனக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். வா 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 வா, வந்து உட்காரு please. You know what, the cost of living in USA very high. அங்கே விலையெல்லாம் ரொம்ப அதிகம். ஷைலஜா, நான் சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நீ எனக்கு இன்னும் ஒரு வருஷம் டைம் கொடு. நான் அங்கே என்னோட பேங்க் பேலன்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறேன். ஒரு பெரிய வீடு வாங்கிடுறேன். And I promise you, அதுக்கப்புறம் எல்லாரையும் அங்கே கூட்டிகிட்டு போகிறேன்.
அது மட்டும் இல்லை, நீ தானே அடிக்கடி சொல்லுவ, ஒரு வருஷங்கிறது டக்குன்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடும். அப்புறம் what was that line? பறவை.
பறவை பறக்கும்போது தன்னோட கூட்டையும் தூக்கிக்கிட்டு பறக்க முடியாது.
Yeah, that's the line.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் அவர் மேல முழுசா நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா எங்கேயோ தப்பு நடக்குதுன்னு சில நேரத்துல எனக்கு தோணும். ஆனா என் கழுத்துல தாலி கட்டும்போது அவரு எனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை கூட மறந்துடுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னை விட பசங்களுக்கு புரிய வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருந்தது.
அண்ணி போதும் பெரிய அண்ணி, உங்களை வருத்தப்பட வைக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை.
ராதா, நான் வருத்தமா இருக்கேன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கியா? ஹே பைத்தியம், அப்படிலாம் ஒன்னும் இல்ல. எனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்ல. நிஜமாதான் சொல்றேன், நான் இந்த வீட்டுல கொஞ்சம் கூட வருத்தமாவே இல்ல. ஏன்னா இந்த குடும்பம் எனக்கு அந்த அளவுக்கு பாசத்தை காட்டியிருக்கு. அது மட்டும் இல்ல ராதா, இங்க இந்த வீட்ல எப்பவும் சிரிப்பு சத்தம் மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால எனக்குள்ள இருந்த வலியும் வேதனையும் என் காதுக்கே கேட்காம போச்சு ராதா. யாரா இருந்தாலும் இந்த வீட்ல வருத்தமா இருக்க முடியுமா சொல்லு?
முடியாது. இல்ல
இல்ல,
நீங்க சொல்றது உண்மைதான். இந்த வீட்டோட விசேஷமே அதுதான். இங்க சந்தோஷம் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கு. இந்த வீடு என்னையும் அரவணைச்சிருக்கு. உண்மைதான் பெரிய அண்ணி, இந்த வீட்ல யாருமே வருத்தமா இருக்கவே முடியாது இல்லையா?
இங்க வருத்தப்படுறதுக்கு தடை போட்டிருக்காங்க.